உள்ள வரலாமாக்கா வா உள்ள வாப்பா நீதானப்பா புது ஸ்டூடெண்ட் ஆமாக்கா நீ ராஜுமா தம்பி தானே ஆமாக்கா என் அண்ணன் தான் அவன் உன் அண்ணன் என் டூஷன்ல தான் படிச்சான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்க்கா சரி சரி நீ கூட சேராத தனியா உட்காந்து படி சரிக்கா சத்தி டியூஷன் ஃபீஸ் கொடுத்தியா கொடுத்துட்டேன்க்கா சரி சரிப்பா சந்தோஷ டியூஷன் ஃபீஸ் கொடுத்தியா டியூஷன் ஃபீஸ் ஒரு மாசம் ஆகும் ஒரு மாசம் ஆகுமா இருக்கா உனக்கு இப்ப பாரு